கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஒரு பாடலோடு வேதவசனத்தை தியானம் பண்ணுவோமா? தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதே, இம்மட்டும் காத்ததுவே இன்னும் தேவை கிருபை தாருமே, இன்னும் தேவை கிருபை தாருமே. தாழ்மை உள்ளவனிடம் தங்கிடுதே கிருபை, தாழ்மை உள்ளவனிடம் தங்கிடுதே கிருபை. வாழ்நாளெல்லாம் அது போதுமே, சுகமுடன் தம்பேளமுடன் சேவை செய்ய கிருபை தாருமே, சேவை செய்ய கிருபை தாருமே. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூணு ஒன்று. இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமாயிருக்கிறது. அங்கே ஜீவனையும் சமாதானத்தையும் கர்த்தர் கட்டளையிடுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊரிலே ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு ஒரு மந்திரி இருந்தார். அந்த மந்திரியிடம் ஆலோசனை கேட்பார். மந்திரி மந்திரி, இந்த ஆடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மந்தையாக மேய்கிறது, ஒன்று கூட சிதறாமல் ஒரே கூட்டமாக மேய்கிறது. ஆனால் அந்த நாய்களை பார்த்தா ஒரு கூட்டமாகவே இருக்க மாட்டேங்குது. அந்த நாய்கள்லாம், நம்ம ஊரில் இருக்கிற நாய்கள்லாம் ஏப்பா அப்படின்னு கேட்டாராம். நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஒரு விடை நாளைக்கு வந்து சொல்கிறேன் ராஜா அப்படின்ட்டு போனாராம். அப்போ போகும்போது ஒரு ரூமில் எல்லா நாய்களையும் உள்ளே போட்டு ஒரு ரூமில் அடைச்சிட்டாராம். அடைச்சிட்டு நல்ல இறைச்சிகளை அந்த நாய்களுக்கு போட்டுட்டு வந்துட்டாராம். அடுத்த ஒரு ரூமில் ஆடுகளெல்லாம் கொண்டு வந்து அடைச்சிட்டு அங்கே புல்லு கட்டை போட்டுட்டாராம். மறுநாள் காலையில் போய் பார்த்தா இந்த நாய்கள் இருந்த ரூம் இருக்க, அறை இருக்க, எல்லா நாய்களும் ஒன்றோட ஒன்று அடித்து ஒன்றுக்கு மேலே ஒன்று ரத்தம் கரை கீறி அப்படியே அந்த வச்ச மாம்சத்தை சாப்பிடவே இல்லையாம். அடுத்த ரூமுக்கு போனால் அந்த ஆடுகள் எல்லாம் புல்லுகளை மேய்ஞ்சி ஒன்றோடு ஒன்று சமாதானமாக இருந்ததாம். ஆம் ராஜாவே, இதிலேருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லைன்னு ஆட்டோவில் எழுதியிருக்காங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஒருமனம் வருவதற்கு, ஒற்றுமையோடு செயல்படுவதற்கு பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்க வேண்டும் என்று அங்கே ஆட்டோவில் ஒரு பழமொழி எழுதியிருக்கு. அதே போல தான் வேதத்தில் நம்ம தாழ்ந்து போகும்போது, நாமளும் விட்டு கொடுக்கும்போது எந்த காரியத்திலும் நாம் சமாதானமாக இருப்போம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக சாலமோன் பார்த்தீங்கன்னா புதிய ஆலயத்தை கட்டி பிரதிஷ்டை பண்ணும்போது உடன்படிக்கை பெட்டி எடுத்துகிட்டு வர்றார். எடுத்துகிட்டு ஆலயத்துக்கு வரும்போது ஆசாரியர்கள் எல்லாரும் அந்த புதிய ஆலயத்தில் ஒருமிக்க பூரிகைகளை ஊதுகிறார்கள். ஒருமிக்க பூரிகைகளை ஊதின பொழுது ஆலயம் முழுவதும் மகிமையினால் நிரம்பியிருந்தது, தேவ பிரசன்னத்தினால் நிரம்பியிருந்தது. பாருங்க, ஒருமித்து அந்த ஆடுகள் எல்லாம் ஒருமித்து இருந்ததுனால அது சந்தோஷமா இருந்தது. இந்த தேவ பிரசன்னத்துக்குள்ள ஆசாரியர்கள் நிற்கக்கூடாமல் போயிடுச்சு. யோசுவாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் ஒருமிக்க எக்காலங்களை ஊதுகையிலே, ஒருமிக்க எக்காலங்களை ஊதுகையிலே துதிக்கையிலே அந்த அலங்கம், அந்த எரிகோ இடிந்து விழுந்தது. அவர்கள் எல்லாரும் அந்த கானானை சுதந்திரிப்பதற்கு அடைக்கப்பட்டிருந்த வழிகள் எல்லாம் கர்த்தர் திறந்தார். இன்றைக்கும் உங்கள் குடும்பங்களிலே ஒருமிக்க பூரிகைகளை, துதிகளை ஊதி பாருங்க, ஸ்தோத்தரித்து பாருங்க, தேவ மகிமை இறங்கி வரும். அதே நேரத்தில் ஒருமிக்க எக்காலத்தை ஊதுங்கள், உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா சத்துருடைய தடைகள் விலகும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. கடந்த நாட்கள்லாம் பாதுகாத்து, போஷித்து, பராமரித்து நன்றி. இந்த புதிய நாளை தந்திருக்காக நன்றி. எல்லாரும் இன்றைக்கு தேவாலயத்துக்கு போய் ஒருமிக்க பூரிகைகளை ஊத, எக்காலத்தை ஊத, எல்லாரும் துதித்து தேவனுடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்க, ஒரு குறைவில்லாமல் கர்த்தர் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.